Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது ஸ்தானத்தை எடுங்கள் கையில். ஆதார வசனம் யோவான் பத்து பத்து. நானோ, இயேசு சொல்கிறார், அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்குமோ அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். நல்ல மேய்ப்பனின் மக்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பன், இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் மக்களுக்கு ஒரு குழப்பம், புரியாத தன்மை, தாங்கள் யார், தமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குது இன்றதை புரிய வைப்பீராக, கொடுப்பீராக. இதுதான் உடைய ஸ்தானம் என்று சொல்லுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இயேசு பூமியில் வாழ்ந்தபோது மிகவும் தெளிவாக தான் அனுப்பப்பட்டவர் என்றும் எங்கே இருந்து வந்தவர் என்பதையும் என்ன நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டார் என்பதையும் அறிந்திருந்தார். அதை சீசர்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். பிதாவின் சித்தம் செய்வதே தன் போஜனம் என்றார். தன் தனியாக ஏது செய்வதில்லை, பேசுவதில்லை. பிதா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் சொல்கிறேன். பிதா எதை செய்வதை காண்கிறேனோ அதைத்தான் செய்கிறேன். நான் சுயமாக எதையும் செய்வதில்லை. என்னில் பிதா மகிமைப்படும்படியாக இப்படி செய்கிறேன் என்றார். நானும் பிதா ஒன்றாயிருக்கிறோம் என்றார். இதைத்தான் அவர்கள் யூதர்கள் தேவதூஷணம் என்றார்கள். அப்படியே இயேசு என்ற இடத்தில் உங்கள் பெயரை போடுங்கள். இப்பொழுது மேற்சொன்ன வாக்கியங்களெல்லாம் சொல்லி பாருங்கள். அதைத்தான் நீங்களும் நானும் செய்ய வேண்டும். நாமும் அனுப்பப்பட்டவர்கள் தான், நாமும் அழைக்கப்பட்டவர்கள் தான். முக்கியமான இந்த அச்சாணியை நாம் கண்டுகொள்வதில்லை, மதிப்பதில்லை, ஏனோ தானோ என்று விட்டு விடுகிறோம். அதனால் தான் வாழ்க்கையின் வண்டி கண்ணா பின்னா என்று தாறுமாறாக போகிறது. எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம், நாம் யார், நம் ஸ்தானம் என்ன, நமக்கு என்ன உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிற, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, நாம் யாருடைய பிள்ளைகள், எப்படி வாழ வேண்டும், என்ன ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது என்ற தோரணை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதிலேயே குறியாக இருந்தார். பிதாவும் இயேசுவுக்குள் குமாரனுக்கு சகலமும் கூட்டப்பட வேண்டும். பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் சகலமும் இவர் மூலமாய் இவருக்காக இவரை கொண்டு உண்டாக்கப்பட்டது. நியாயம் தீர்க்கும் அதிகாரத்தை இயேசுவுக்கு கொடுத்தார். எல்லாரும் குமாரனை கனப்படுத்த வேண்டும் என்பதற்காக சகலமும் இயேசுவுக்குள் வைத்தார். நாவுகள் யாவும் இவரே கர்த்தர் என்று அறிக்கை பண்ண வேண்டும் என்று வைத்தார். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை தந்தருளினார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வசனங்கள். சகல வாக்குத்தத்தங்களை இயேசுவுக்குள் ஆமென்றும் ஆமென் என்று வைத்தார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. குமாரனை கனப்படுத்தாதவன் பிதாவை கனப்படுத்தாதவன் என்றார். குமாரனை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்றார். சகல மனிதர்களின் ரட்சிப்பை இவருக்குள் வைத்தார் பிதா. இவரோடு உடன்படிக்கை நமக்கு பண்ணினார், இரத்த உடன்படிக்கை. எல்லாவற்றுக்கும் மேலாக சகல மனிதர்களையும் பிதா தனித்து பார்க்கவில்லை, இயேசு கிறிஸ்துவுக்குள் தான் பார்க்கிறார். உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் தான் பிதா பார்க்கிறார். தேவன் தன்னுடைய சமாதானத்தை, பரிபூரணத்தை கிறிஸ்துவின் மூலமாக இவரை விசுவாசிப்பவர்களுக்கு கொடுக்கிறார். இத்தனை கிரெடிட்டுகளும் குமாரனுக்கு கொடுக்க இவர் சும்மா கை நீட்டி கொடுங்கப்பா என்று பெற்றுக்கொள்ளவில்லை. விலக்கரையும் கேட்கப்பட்டது, செலுத்தினார். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை எஸ்ஐயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், விலக்கரையும் புரியும்.
இது எங்கோ ஒரு மூலை ரகசியமாக செய்யப்படவில்லை. ரோம அரசை கொண்டு பிதா நிறைவேற்றினார். கடைசி சொட்டு ரத்தத்தையும் பூமியிலே விலைக்கிரயமாக கொட்டினார். பாவமே செய்யாதார் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டதனால் பாவமானார், சாபமானார். பாவத்தின் சம்பளமான மரணத்தை நாம் ஒவ்வொருவருக்காக ருசி பார்த்தார். சும்மா வரலீங்க ரட்சிப்பு. யாருமே இதை செலுத்த முடியாத தகுதியும் இல்லாத அவற்றையெல்லாம் இவர் செலுத்தினார். இவையெல்லாம் எங்களுக்கு தெரியும் என்கிறீர்களா? நல்லது. ரட்சிப்பு இலவசம். ஏனென்றால் எதையும் செலுத்தியோ செய்தோ இதை பெற முடியாது. விலையேற பெற்றது, இலவசமாக கொடுத்தார். அவருடைய கிருபை கொடுத்தது நம் விசுவாசம் பெற்றுக்கொண்டது. இந்நேரம் வரை நீங்கள் கேட்டதையெல்லாம் இந்த செய்திக்கு அஸ்திவாரம். இது இல்லாமல் கட்டடம் கட்ட முடியாது. ரட்சிக்கப்பட்ட நாம் யாவரும் தேவனுடைய சொந்த பிள்ளை, சுதந்திர சகல உரிமைகளும் நமக்கு உண்டு. பரலோக வாழ்வை, குறைவற்ற பூரணமான வாழ்வை இந்த பூமியிலே வாழ்ந்து கிறிஸ்துவின் சிந்தையை வெளிப்படுத்தி சாட்சியை வைப்பதே நம்மை குறித்த தேவ சித்தம், விருப்பம். சகலத்திற்கும் சம்பத்திற்கும் நாம் உரிமையாளர்கள். நாமும் ஒரு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். இயேசு முழுவதும் செலுத்திவிட்டார். அதை நாம் செலுத்த முடியாது. அதை பெற்று அனுபவிக்க, சாட்சியாக வாழ, சித்தம் செய்ய முடிக்க, தேவ சித்தம் செய்து முடிக்க நாம் ஒரு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். இயேசு யாருமே செலுத்த முடியாத ஒன்றை செலுத்தி சம்பாதித்து விட்டார். அதை கொடுக்க நம்மை பரிபூரணமாக வாழ வைக்கவே தேவ ஆவியாக ஆவியானவர் நமக்குள்ளே வசிக்கிறார். இதுவும் தெரியுமுங்க என்கிறீர்களா? நல்லது. நாம் செலுத்த வேண்டிய முதல் விலைக்கிரயம், நாம் தேவனுடைய பிள்ளை, அவரையே சார்ந்திருக்கிறேன். உலகத்தில் சகல மற்ற மனிதர்களுக்குத்தான் வாழ்கிற வாழ்கிறார்கள். அவர்கள் அவரவர்களுக்காக வாழ்கிறார்கள். நாம் அவரையே சார்ந்திருக்கிறோம். எனது குடியிருப்பு பரலோகம். நான் பரலோகவாசி, பூலோகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறேன், பரதேசி, நம் ஊர் பாஷை அல்ல என்பதை காட்ட வேண்டும். எப்படி? உதாரணம் சொல்கிறேன். ஆபிரகாம் காட்டினான் அல்லவா? ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தை நீங்கள் படிக்க வேண்டும். இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி மூணு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவன் லோத்து பிரிந்து போய்விட்டான். அவனுடைய பொருட்கள் சம்பாதித்து விட்டான் நிறைய. அதையெல்லாம் வந்து மற்றவர்கள் அடித்து கொண்டு போய்விட்டார்கள். செய்தி வந்தது. ஆபிரகாம் தன்னுடைய வீட்டிற்கிற ஆட்களில் முன்னூற்றி பதினெட்டு பேரை செலக்ட் பண்ணி, ஐந்து ராஜாக்களுங்க, இவன் முன்னூற்றி பதினெட்டு பேர் வீரர்கள் அல்ல, கூட்டி கொண்டு போய் அவனை முறியடித்து சகலத்தையும் மீட்டு கொண்டான். லோத்துவுக்கு திருப்பி எல்லாவற்றையும் கொடுத்தான். எல்லாம் வந்து விட்டது. அப்பொழுது ரெண்டு ராஜாக்கள் இவனை நோக்கி வருகிறார்கள். ஒருவன் சாலோமேன் ராஜா. அவன் அப்பமும் திராட்சரசமும் கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறான். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டான். இவன் தசமபாகம் கொடுத்தான் அவனுக்கு. அடுத்து இன்னொரு ராஜா வந்தார், சோதோம் கொமோரா ராஜா. இந்த பொருட்களை எல்லாம் நீ எடுத்துக்கொள், மனிதர்களை ஜனங்களை எனக்கு கொடுத்து விடு என்றான். தேவையே இல்லை, ஒரு சரட்டை ஆயிலும் வாரை ஆயிலும் தொடமாட்டேன். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே என் ஆசீர்வதிக்கப்பட்ட அவர் என்னை உயர்த்துவார், இது எனக்கு தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்டான். அந்த வைராக்கியம் நமக்கு வேண்டும்.
பொருளுக்கோ பதவிக்கோ நாம் சத்தியத்தை விற்றுவிடக்கூடாது. முற்றிலும் முழுவதுமாக அவரையே சார்ந்திருந்தால் ஒரு நாள் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த விசுவாசத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது அசைத்து பார்க்கப்படும். சவுலுக்கு வந்தது அது. ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பன்னெண்டு வரை வாசியுங்கள். அமலேக்கியரை முற்றிலும் அழிக்க வேண்டும், சங்காரம் பண்ண வேண்டும் என்று கர்த்தருடைய கட்டளை. இவன் போனான், அழித்தான். ஒன்னாந்தரம் ரெண்டாந்தரத்தையெல்லாம் ஒதுக்கி வைத்து கொண்டான், மீதியிலெல்லாம் அழித்து விட்டான். அது கர்த்தருக்கு அருவருப்பாயிருந்தது, பிரியமில்லை, வருத்தப்பட்டார். இவனை ராஜாவாக்கினதுக்கு வருத்தப்பட்டார். அவன் கீழ்ப்படியவில்லை. அவன் முற்றிலும் உலகத்தை சார்ந்து விட்டான். மனிதர்களை பிரியப்படுத்தினான். யாரை பிரியப்படுத்தவே அதை விட்டு விட்டு மனிதர்களை பிரியப்படுத்துகிறான். நாம் அப்படி செய்யக்கூடாது. இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, காத்திருக்க வேண்டும். மகிழ்ச்சியோடு காத்திருக்க வேண்டும். அவரையே சார்ந்திருக்க வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு கொடுக்கும் மகி மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடாது. மனிதர்களை நம்பி ஒரு நாளும் இறங்கிவிடக்கூடாது. மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அவருடைய சிந்தை உங்களுக்குள் இருக்கிறது. அவருடைய பண்பு எல்லாம் உங்களுக்குள். இது தனி செய்தி, இது நான் மேலோட்டமாக சொல்லுகிறேன். எல்லாம் உங்களுக்குள்ள தான் இருக்கிறது. இதை தான் பவுல் சொன்னான், அனுதினம் சாகிறேன். ஏன் சொன்னான்? நம்முடைய ரோஷம், நம்முடைய ஈகோ, நம்முடைய எல்லாம் அடிபட வேண்டும். அவரதை வெளிப்படுத்த வேண்டும். இது நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். உள்ளே இருக்கிறதை வெளியே காட்டுங்கள். ஆவியினுடைய குணங்களை காட்டுங்கள், கனிகளை காட்டுங்கள். சிரமந்தான், ஆனால் நீங்கள் செய்து முடிக்க உங்களுக்கு பலன் உண்டு, கிருபை உண்டு, எல்லாம் உண்டு. மாம்சத்திற்கு நாம் சாக வேண்டும், ரோஷம் சாக வேண்டும். எதை செய்தாலும் செய்ய வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கர்த்தர் கவனிக்கிறார் என்று செய்ய வேண்டும். இந்த பாயிண்ட்டுகளெல்லாம் நோட் பண்ணி கொள்ளுங்கள். கடினம் என்றால் கடினம்தான், எளிது என்றால் எளிதுதான். சகலத்தை செய்து முடித்த கிருபை கொடுக்கப்படுகிறது. என்னால் முடிந்தது எல்லாம் செய்துவிட்டேன் என்று காலைதோறும் அவரை பார்த்து சொல்லி கிருபை தாங்கப்பா என்று கேளுங்கள். ஆவியானவர் வழி நடத்துதல் உண்டு, உபத்திரமும் உண்டு, டெஸ்டுகள் உண்டு, பள்ளத்தாக்குகள் உண்டு, ஆழியின் நீர் உண்டு, அக்கினி உண்டு. கவலையே படாதீர்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அப்படியே ஒரே அலாக்காக தூக்கி எடுத்து அலங்கரித்து சிம்மாசனத்தில் அமர வைக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். சகல சம்பத்துக்கள் உங்களை தேடி வரும். தூரத்து உருவம் என்று சொன்னவர்களெல்லாம் ஒரு விசை அவர்கள் முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா என்று கிஃப்ட் வைத்து கொண்டு நிற்பார்கள். இது நானாக சொல்லவில்லை, வேதத்தில் எடுத்து சொல்கிறேன், ப்ரூவ் பண்ணப்பட்டவைகள். நீங்கள் அவரையே சார்ந்து விசுவாசத்தில் உறுதியாயிருந்து கீழ்ப்படிந்து என்ன வந்தாலும் சரி அவரையே போக்கஸாக்க கொண்டு, நான் எப்படி இயேசு அனுப்பப்பட்டவர் அப்படி நான் அனுப்பப்பட்டவர் என்பதை நீங்கள் உணர்ந்திருந்தீர்களானால், அதன்படி செய்தீர்களானால், அதன்படி காட்டுவீர்களானால் எல்லா சம்பத்துக்களும் உங்களை வந்து சேரும். இயேசுவுக்குள் எப்படி வைக்கப்பட்டதோ அப்படி உங்களுக்குள் வைக்கப்படுவார்கள். ஏன் உங்களுக்கு நடக்காது? ஷார்ட்கட் ஏதுமில்லை. ஷார்ட்கட்டை தேடாதீர்கள்.
உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதை பற்றி பரலோகம் கவலைப்படுவது இல்லை. இதுதான் சத்தியம். இதை அறிந்தால் விடுதலையோடு வெற்றியோடு தினமும் வாழலாம். உங்களுடைய ஸ்தானத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் ஸ்தானம் உங்களை தேடி வரும். அதை ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்கள் சொல்லுக்கு ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறோம். ஆவியானவருக்கு கீழ்ப்படுகிறோம். அவர் நடத்துதலுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். எங்கள் ஸ்தானத்தை நீ புரிய வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். அதை அடைவதற்கு ஷார்ட்கட் ஏதுமில்லை என்பதை புரிந்து கொண்டோம். நேருவழியாக நடத்துங்க, பெற்றுக் கொடுங்க, உயர்த்துங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு தருணங்களை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைய சிந்தனைக்கு எனக்கு ஒத்தாசை மேலே இருந்து வரும். ஹல்லேலூயா.